ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரிகே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வ ஆமய விநாசனாய திரிலோக்கிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்வரூபாய தன்வந்திரி சுவாமினே நமக என்று சொல்லி பிரார்த்தித்து இதை தினமும் நாம் சொல்லி வந்தால் தோஷமில்லாமல், ரோகமில்லாமல், பிணி இல்லாமல் தொடர்ந்து ஒரு மண்டலம் தினமும் 11 முறை சொல்லி வர சொல்லி வர உடலில் இருக்கக்கூடிய நோய், நாள்பட்ட பிணி அனைத்தையும் போக்கப்பட்டு தீர்க்கப்பட்டு பவரோக வைத்தியருடைய கிருபை என்று சொல்லக்கூடிய நமக்கு கிட்டி நிற்கும், கிடைத்து நிற்கும். தன்வந்திரி பகவானை உங்களுடைய சார்பில் இந்த கோரிக்கை வைக்கப்பட்டு பிரார்த்திக்கப்பட்டு இந்த காணொளி பிரத்யேகமாக இந்த காணொளியை காணக்கூடிய அனைவருக்கும் அனைத்து சம்பத்தும் சௌபாகியம் கிடைக்கப்பெற்று மன நிம்மதியுடன் மன நெகிழ்வுடன் வாழ வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக.